அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வபாரிக் வஸல்லம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஹஸ்ரத் பாபா ஃபரீதுத்தீன் கஞ்சே ஷக்கர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து வருகிறோம். ஹஸ்ரத் பாபா ஃபரீத் கஞ்சே ஷக்கர் ரஹ்மத்துல்லாஹி வாழ்க்கையுடைய நிறைய சரித்திரங்கள் வேறு வேறு கிதாபுகளில் பரவலாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொன்றிலும் நமக்கு சில படிப்பினைகள் இருக்குது. அதனால் அனைத்து சம்பவங்களையும் நம்ம தொகுத்து எழுத முடியாது, கூற முடியாது. சுருக்கமாக ஒரு சில செய்திகளை சொல்கிறேன், கேட்டுக்கங்க. எஜமான் அவர்கள் அவங்க ஷேഖுடைய உத்தரவுப்படி சதா தனிமையில் அமர்ந்து அல்லாஹ் திக்ர் செய்வதும் தொழுவதும் வணக்க வழிபாடுகள், நோன்பு இதில் கழித்து வந்தார்கள். எஜமான் அவர்களுடைய துவாவை வேண்டி அவர்களை தேடி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மக்கள் வருவாங்க கூட்டம் கூட்டமாக. தங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி துவா எழுதி கொடுங்க, தாவீஸ் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருவாங்களாம். எஜமான் வரக்கூடியவங்களுக்கு உடம்பு சரியில்லையா அதுக்கு ஒரு தாவீஸு, குழந்தை பிறக்கணுமா அதுக்கு ஒரு தாவீஸு, அதே மாதிரி கல்யாணம் முடிக்கணுமா அதுக்கு ஒன்று, வியாபாரத்தில் பறக்கிறது, இப்படி ஒன்று எதுவுமே எழுதி கொடுப்பாங்க. இது நிறைய ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி சொல்லி சொல்லி நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப சங்கடமாக போச்சு. என்னன்னா, இதனால் நம்ம குர்ஆன் ஓதுற டைமு, நாம் திக்ர் செய்யக்கூடிய டைமு குறைஞ்சி போகுது, நாம் எல்லாரும் பக்கம் முன்னோக்கிற டைம் குறைஞ்சி போகுது அப்படின்னு அவங்க ஷேഖனாகிட்ட போய் சொன்னாங்க. சர்க்கார், இந்த மாதிரி நிறைய பேர் வர்றாங்க, என்னால் என்ன செய்யுதுன்னு தெரியல, எங்கேயாவது ஒதுங்கி எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னா. அதே மாதிரி சொன்னாங்க, இல்லைப்பா, அல்லாஹுடைய நாட்டம் எதுவோ அதை பொருந்தி போங்க. அவன் எதை நம்மை கொண்டு நாடுகிறானோ அதில் நீங்கள் முற்றிலும் தலை சாய்த்து நடந்து வாருங்கள். உங்களை கொண்டு அல்லாஹ் சில பேருக்கு ஒரு கயிறு கொடுக்குறான், நீங்கள் அல்லாஹுடைய இதுக்கிற தான் எழுதுறீங்க, அதுவும் ஒரு இபாதத் தான். அல்ல அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் எழுதுறீங்க, இதுவும் ஒரு இபாதத் தானே. அதனால் ஷிஃபா கொடுக்குறவன் அல்லாஹ், அதனால் நீங்கள் எழுதி கொடுங்க மக்களுக்கு, அதுக்கும் நாலு பேருக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நிஜமாக சொன்னாங்க. அவங்க ஷேக் நாயம் சொல்லி விட்டாங்க. நானும் சில இடங்களில் போனோம்னா சில பேர் துவா எழுதி கொடுங்க, அதை எழுதி கொடுங்க, இதை எழுதி கொடுங்கன்னு நிறைய சொல்லுவாங்க. பொறுமையாக உட்காந்து எழுதி கொடுக்குறது. அது காரணம் வந்து ரெண்டு காரணம். ஒன்று, உண்மையிலேயே ஹதீஸில் சில துவாக்களுக்கு சில துவாக்களுக்கு அசர் இருக்குன்னு ஹதீஸில் வருது, அதை இவங்க அறியாமல் இருக்கிறாங்க. பெருமானாரை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை நாம் சொல்லி கொடுப்பதனால இதுவும் பெருமானோட ஹதீஸை எத்தி வைக்கிறது தான். பல்லிகோ அன்னி வலுவாயா, ஒரு சிறு விஷயமாக இருந்தாலும் என்னிடமிருந்து மற்றவர்களுக்கு எத்தி வைங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் இதுவும் எத்தி வைக்கிறது தானே இதுவும், அதனால் இதுவும் தப்பான விஷயம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு எத்தி வைக்கிறது. இது வாங்கிச்சுங்களா? உதாரணமாக கண்ணு பட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க, பெருமானுக்கு துவா சொல்லி கொடுத்துருக்காங்க. அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானி மஹாம்மா மின் குல்லி ஐனின் லாம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லலாம். யாருக்கும் பிள்ளை சரியாக பாடம் படிக்க மாட்டேங்கிறான், ரப்பி சித்னி இல்மா ஓதுபா அப்படின்னு சொல்கிறோம். அவர் எழுதிக்கிறார் ரப்பி சித்னி இல்மா, நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்னு துவா செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கும் ரசூலை சொல்லிக் கொடுத்த ஹதீஸ் இருக்குது. அல்லாஹ் மின்னி அஸ்அலுக சாலிஹமா துஅத்தின்னா மினல் அஹ்லி வல் மாலி வல் வலத் கைரல் தாலி வலல் முதில். குழந்தை இல்லைன்னு வந்து சொல்கிறாங்க. குர்ஆன்லேயே வருது அல்லாஹ் தஆலா ரப்பி லா ததர்னி ஃபர்தமா அன்த கைருல் வாரிசின் ரப்பி ஹப்லி மின சாலிஹின் ரப்பி ஹப்லி மின் லதுன்க ஸுர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமீஅ துஆ வருது. புள்ள என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், ரொம்ப தொந்தரவு பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இதான் எழுதுறது, ஆயத்தை ஹதீஸ் எழுதி கொடுத்துறது. இப்போ இதுவும் மக்களுக்கு மார்க்கத்தை எத்தி வைக்கிறது தான். இது ஒரு காரணம், அதுக்காக சொல்லித்தர்றது ஒன்று. அது ரொம்ப பேருக்கு பலன் தருது. ரொம்ப பேர் அவங்க விஷயத்தில் பெரிய பெரிய மாற்றங்களை பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை பேர் பொருள் காணாமல் போச்சுன்னு வந்து சொல்லுவாங்க. யா முஈதுன்னு ஓதுங்க ஷேഖனா சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு. அல்லாஹ்வுடைய ஃபசலை கொண்டு கிடச்சிருதுன்னு சொல்கிறாங்க ரொம்ப பேர். பெரிய பெரிய போராட்டங்களுக்கு மத்தியிலெல்லாம் சின்ன சின்ன துவாக்களை கொண்டு அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்றான். ஜி, அது ஒரு காரணம், எத்தி வைக்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இப்போ இவங்களுக்கு நாம் சொல்லாமல் இருந்தோம்னா அவங்க வந்து இது எப்படியோ ஒரு தீர்வு வேணும். இந்த டாக்டர் மருந்து இல்லைன்னா ஏதோ ஒரு டாக்டர்கிட்ட போய் தேடி போய் தான் போனால் தானே ஷிஃபா ஆகும். அதனால் வேறு ஏதாவது ஒரு இந்த கமர்ஷியல் தொழில் ரீதியான ஓதி பார்க்குறவங்க இருப்பாங்க. இங்கே அனைத்து தாயத்தும் போடப்படும் போர்டெலாம் வச்சுருப்பாங்க. பேய் ஓட்டப்படும், பிசாசு ஓட்டப்படும், ஜின்னு ஓட்டப்படும், காற்று, கருப்பு, பேய், பிசாசு, சிகரு, சூனியம் அனைத்தும் எடுக்கப்படும் அப்படின்னு அப்படின்னு போர்டெலாம் வச்சு பில்லி சூனியம் அப்படின்னு. சூனியம் தெரியும், பில்லின்னு பில்லின்னு பூனைன்னு அர்த்தம். இதெல்லாத்தையும் ஓட்டப்படும். நான் கூட தான் பில்லி ஓட்டுவேன். சூனியம் ஓட்ட தெரியாட்டியும் பில்லி ஓட்ட தெரியும் நமக்கு. ஏன்னா பில்லினா பூனை தானே, அவர் கழுத்துக்கு போட்டால் ஓடிடும், அது நமக்கு தான் தெரியும். அதெல்லாம் எழுதி போட்டிருப்பானுங்க போர்டு. சரி, அவங்கள்ட்ட போய் லைனில் நின்றுறாங்க. அதில் சில முஸ்லீம்கள் இருக்காங்க, அவங்க போனாலும் அதை தொழில் ரீதியாக செய்கிறாங்க. ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, ஒரு லட்சம் வரைக்கும் வாங்குறானு. ஒருத்தர் சொன்னார், எங்கிட்ட ஒரு பிரச்சனைக்கு பத்து லட்சம் கரண்ட்டாங்க, அவர்கள் காசை வாங்கிக்கிறானு. ஒரு தகடு எழுதி கொடுத்து ஒன்று வைக்கிறது. சில பேர் உங்கள் வீட்டு பின்னாடி கொள்ளையில் தகடு புதைச்சிருக்கானுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவரு தகடு ஜோப்பில் கொண்டு வந்துடுறது. அதில் இந்த இந்த கரெக்டாக இப்படி பார்க்குற மாதிரி இதை நோண்டுங்க அப்படின்னு சொல்லி இவர் நோண்டுறது கொஞ்சம் இது பார்த்தீங்களா, தகடு கரெக்டாக வச்சுருக்காங்க. ஜிபிஎஸில் பார்த்தேன், தெரிஞ்சு உங்கள் வீட்டில் இந்த வீட்டில் இப்படி அப்படிங்களா, அவரும் நம்பிடுறாங்க. நான் சொன்னேன், அப்படி அவர் தகடு எடுக்க வர்றதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு வந்தோன்னா அவரை வந்து சுத்தமாக ட்ரெஸ்லாம் கழட்டி சோதனை பண்ணணும். தகடு அவர் ஜோப்பில் தான் இருக்குது. ஆணி எடுக்கிறது வைத்திருந்து ஒருத்தர் ஜி அப்படியே தடவி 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 டபக்குன்னு துரு பிடிச்ச நாலு ஆணி வருது. வைத்திருந்து வைத்திருந்து வந்து ரத்தம் தடவி இருக்கணும், ரத்தம் மொத்தம் ஒன்றும் இல்லை, இது ஜோப்பில் இருந்தது தான் அது. மடித்து வச்சிருந்து டப்புக்குன்னு எடுத்துகிட்டு பாருங்கள், வைத்திருந்து நாலு ஆணி எடுத்தேன் அப்படிங்கிறது. பத்தாயிரம் காசு கொடுக்குறோம் அப்படின்னு. இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட மாட்டி சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிடுறாங்க. புரிஞ்சுங்களா? அது நிறையா தப்பெல்லாம் நடக்குது. வயசு பிள்ளைக்கு பை பிடிச்சின்னு கொண்டு போய் விட்டு அவன் வந்து அந்த பிள்ளையை வீணாக்கிறான். இந்த மாதிரி நடக்குது. இது ஒரு பக்கம், காசை இழந்து மான மரியாதை இழந்து. இன்னொரு பக்கம் சில முஸ்லீம்களே வந்து காஃபிர்கள்ட்ட போகிறாங்க. ஏன்னா பக்கம் அக்கம் பக்கம் காஃபிரோடு சேர்ந்து வாழ்கிறாங்களே அவங்க. ஏ அந்த தலையாட்டி தலைவாரி ஒருத்தர் இருக்கிறார், அவர் அவர்கிட்ட போனீங்கன்னா அவர் முனியம்மா கோயிலில் இருக்கார், பூசாரி, அவர் எடுத்து விட்டுறாரு. குட்டி பையன் ஜுலகா பீவி அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரி சொல்கிறா கேள்வி. வேற எங்கேயும் சிவா வாங்கல, அவருக்கும் பா ஒரு மாதம் ஆச்சு ரெண்டு மாதம் டாக்டர்கிட்ட போய் சரியா இல்லை அப்படி ஆடி ஆடி ஆடிட்டே இருக்காருன்ட்டு கூட்டி போயிடுறாங்க. அவன் ஓம் ரீம் காளி சுத்து மந்திர காளி விநாயகா அது இது கணேசன் பார்வதி எல்லாத்தையும் பேரெல்லாம் சொல்லி மாரியாத்தா காளியாத்தா ஷிஃபு ஆஃபுன்னு ஊதி போனதே குஃபுரு. உங்க அதை நோக்கி போகிறதே குஃபுரு. சிஃபா ஆகிறது ஆகாது, ஓதி பார்க்குறது, காசு கொடுக்குறது அடுத்தது. என்ன நீ போகிறதே என்ன ஆச்சுன்னு கேட்டால் அந்த காளிக்கும் அந்த மாரிக்கும் சக்தி இருப்பதாக கருதுகிறாய். இஸ்லாமிய சட்டப்படிக்கு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, வெறும் கல் கரடு, இதுக்கு எந்த சக்தியும் இல்லை. ஒருத்தன் அந்த மாதிரி காளிக்கு சக்தி இருக்குன்னு போனாலே முதல்ல தப்பு. அதான் இல்லைங்களா? ம் நம்ம புறவாச்சேரியில் குடியிருந்தோம்ல, அப்போ வந்து பிள்ளைங்களுக்கு அம்மா போட்டுருந்துச்சு.
இப்போ இந்த பால்காரர் வந்தார். இந்த மாதிரி ஏன் பையன் பால் வாங்க வர வரலன்னு அவருக்கு அம்மா போட்டிருங்க அப்படின்னு. ஐயோ ஐயா இன்னும் இந்த மாரியத்த கோயிலில் போய் நீங்கள் பதினோரு ரூபா காசு போடுங்க அந்த ஐயா, போட்டுவாங்க, உடனே நல்லா போயிடும். நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க, உங்கள் அல்லா சாமி தான் அல்லா சாமி நீங்களே கும்பிடுங்க, அதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து மாரியத்தை கும்பிடலாம் உங்களை சொல்லலை, குழந்தைக்கு கஷ்டப்படும் பாவம், அங்கே போய் பதினோரு ரூபா போட்டால் நல்லா போயிடும், இல்லையோ நல்லாவே போகாதுங்க ஐயா செய்யுங்க அப்படின்னு. இல்லைங்க அதுக்கு பழக்கம் இல்லைங்க. ஏய் நீ காசு கொடுங்க நான் போட்டுறேன், பதினோரு ரூபா போட்டு போட்டுறேன், போட்டால் உடனே சரியாக போயிடுவாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, எல்லா இந்த ஏரியாவில் உள்ள எத்தனையோ பாய்மாருங்க என்கிட்ட காசு கொடுப்போம், நான் போய் போட்டுருவேன், உடனே நல்லா போயிடும். அடுத்த நாள் கேட்டால் குறைஞ்சிருச்சுன்னு வாங்க. நீங்கள் உடனே கொடுங்க அப்படி என்ன சொல்லுங்க அப்படின்னு விளம்பரம் சொல்கிறார். இந்த ஏரியாவில் நான் பால் ஊற்றுறேன், எங்கே வந்து ஏதோ பெரிய மாரியத்த கோயில் இருக்குது, நான் உள்ளே கொண்டு போய் போட்டுருவேன், சரியாக போய்டும், எத்தனை பாய்மாருங்க என்கிட்ட கொடுத்துட்ருக்குறாங்க அப்படிங்கிறார். திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் உள்ள எத்தனை முஸ்லீம் ஏரியா நிறையா இருக்குது, நிறைய பேர் கொடுக்குறாங்க அவர்கிட்ட அப்படிங்கிறார். அவ்வளோ அவ்வளோ பதினோரு ரூபா நீ அவர்கிட்ட கொடுத்த உடனே குஃபுர் கலிமா, ஏன்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு நீ ஒத்துக்கிட்ட மாதிரி இல்லாச்சு. உடனே தௌபா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல சொல்லணும். ரிலாபில் குஃப்ரு குஃப்ரு, குஃபரை ஒத்துக்கொள்வதும் குஃபுராக போயிடும். தெரிஞ்சுங்களா? நான் அடுத்த வருஷம் நான் பழனிக்கு முருகனுக்கு மாலை போடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீ சொன்ன நினைக்கிறேன்னு சொன்னாலும் நினச்சாலும் குஃபுராக இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு கல்வியில் ஒத்துக்கிட்டே இல்லை. மபூதியத்தை இலாஹியால் கைருல்லாவை பங்காளியாக்குவது, அது கைருல்லா அல்லாஹ் தாலா மபூதியத்தை இலாஹின்னு அல்லாஹ்வை வணங்குவது, வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ் ஒருவன்தான் என்பதில் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை பங்காளியாக்குவது, வணங்குவது, வணங்க தகுதியுடைய என்று ஏற்றுக்கொள்வது, மனதளவில் நினைப்பது எல்லாமே குஃபுர் தான். ரிலாபில் குஃபுரு குஃபுராக போயிடும். குஃபரை ஒ ஒத்துக்கொள்வது, குஃபரை ஏற்றுக்கொள்வது, அதுங்களா அதுவும் குஃபுர் தான் அப்படின்னு சொன்னோன்னா அதிர்ச்சி ஆகிட்டேன் நான். அல்லாஹ் அக்பர் கபீரா, இப்படிமா நினைக்கிறீங்க அப்படின்னு. ஆமாங்க பை, என்ன பை இப்படி சொல்கிறீங்க? மாரியத்தை ஊரில் வரும், எங்கள் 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 ஏரியாவில் உள்ள எல்லா முஸ்லீம் பொம்பளைங்களும் நைட்டு ஊர்வலம், நைட்டு இஷாக்கு மேலே ஃபஜ்ர் வரைக்கும் ஊர்வலம் விட்டுவாங்க. மாரியத்தா தேர் எல்லாரும் தண்ணி கொண்டு வந்து குடத்துல உள்ள வாசலில் ஊற்றுவாங்க. ஊற்றலைன்னா மாரியத்தை அப்படி ஊற்றாமல் தாண்டி போய்ட்டு நம்ம வீட்டுக்கு தோஷம் வந்துடும், நம்ம மாரியத்தை அடிச்சு போடும் அப்படின்னு எல்லாமே நம்புகிறாங்க எங்கள் குடும்பம் அப்படிங்கிற. அவர் சொல்கிறார், அதாவது மாரியத்தா தேர் வரும்போது வீட்டு வாசலில் குடத்தை வச்சுட்டு நிற்பாங்களாம் பாய்ங்க, முஸ்லீம் பொம்பளைங்க. நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வரும், டம் டம் வேட்டை போட்டு பார்த்துருக்கீங்களா? எல்லா ஊர்லேயும் வரும் பார்த்துருக்கீங்க. தண்ணி கொண்டு போய் தேருக்கு முன்னாடி ஊற்றணுமா, ஊற்றிட்டா மாரியாத்தை சந்தோஷமாயிடுவார், இவங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாருங்கிறாங்க. அலைஞ்ச போய் அல்லாஹ் தான் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். இதுவே குஃபுராச்சு. அப்போ எங்கே போய் நிற்கிது? இவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் கொண்டு போய் இஸ்லாத்துக்கு மாற்றமாக, இஸ்லாமிய கருத்துக்களுக்கு மாற்றமான ஒரு கொள்கைகளை கொண்டு போய் விட்டுருது. அதனால நாம் வந்து சில கஷ்டங்களை ஏற்றுக்க வேண்டியிருக்கு. தாவீஸு ஓதி பார்க்கறது வந்து சரி வா வா சில ஊருக்கெலாம் போகிறோம்ல, பயானுக்கெலாம் போகிறோம்ல, போதி முடிச்சுன்னா எல்லா பொம்பளையும் தண்ணி தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் பொறுமையாக நின்று நினச்சிங்களா ஓதி ஊதிட்டு, இல்லை அம்மா இந்த மாதிரி கஷ்டம் கஷ்டம் தாவீஸ் கொண்டு எழுதி தரேன் அப்படின்ட்டு. தாவீஸ்ன்னு சொன்னால் துவா தான். இதை எழுதி கொடுத்து இது ஓது. ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல பெருமானம் சொல்ல எல்லா வியாதிக்கும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த வியாதிக்கு இல்லைன்னு எதுவுமே இல்லை, எல்லா வியாதிக்கும் துவா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த துவாக்களை எழுதி கொடுத்து இது ஓதுமா சரியாக போய்டும் அப்படின்னு கொடுத்து அனுப்பிவிடுறது. நல்லா ஷிஃபா வாக்கிடுறான். ரொம்ப பேருக்கு காணா போனது கிடச்சிருது, திருமணமாக திருமணம் ஆயிடுது, குழந்தை இல்லாத குழந்தை உண்டாயிருது. பெருமாள் அல்லா துவா சொல்லி கொடுத்துருக்கான், வேற என்ன துவா இல்லை. குழந்தை இல்லைன்னு வராங்களா, ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன், துவாக்கள் தான். அப்போ இது போய் குஃபுரில் விட்டுருது பாருங்க. காதல் ஃபக்ரு ஐய கூனு குஃபுரன் ஹதீஸில் வருது. ஏழ்மையாகிறது குஃபுர், ஃபக்ர் ஆகிறது நெருங்கி விட்டது, குஃப்ரின் பக்கம் கொண்டு போய் சேர்க்க அப்படின்னு. புரிஞ்சுங்களா? இந்த ஏழ்மையும் இந்த வியாதியும், பசியும் வியாதியும், அகதனாகும் பில் பசாயி அல் தர்ராய். பசான ஏழ்மை, புஸ் தர்ரான கஷ்டம், வியாதி, இந்த ரெண்டும் மனுஷனை வந்து நிர்பந்தப்படுத்திடும். புரிஞ்சுங்களா? அதனால தான் கிறிஸ்துவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, கிறிஸ்துவர்கள் இந்த ஏழ்மையும் வறுமையும் வியாதியையும் காரணமாக்கி ஆயிரக்கணக்கான மக்களை, அப்பாவி பொதுமக்களை கிறிஸ்துவத்தின் பக்கம் சேர்ப்பதற்கு கருவியாக ஆக்கி கொண்டார்கள். இந்த மாதிரி கிராமங்களுக்குள்ளே போகிறது, அவன் வந்து இன்னும் கஷ்டப்பட்டு டாக்டர் காட்டுறது கூட வைத்தியம் பண்ணுறதுக்கு வைத்தியம் இல்லாமல் நிற்பானுங்க. அவங்களே அதுக்குரிய ஆம்புலன்ஸ்லாம் வச்சு கொண்டு போய் கிறிஸ்துவ பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் கிறிஸ்துவ ஆஸ்பத்திரி வச்சுருப்பாங்க. அங்கே கொண்டு போய் காமிச்சு சரி பண்ணி கொண்டு விட்டோன்னா அவங்களாம் கடவுளேன்னு கும்பிடுவாங்க. நீங்கள் இயேசுவை ஏற்றுக்குங்க அப்படின்னா சரி ஏற்றுக்கிறேன். வறுமையில் வாழக்கூடியவங்களுக்கு கஷ்டம் கா காசு கொடுக்குறது, படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு வா எங்கள் வெந்த கோஷ்டியில் உங்களுக்கு சேர்த்து விட்றேன் அப்படின்னு சேர்த்து விட்டுறது. எந்த ஊரில் பாருங்கள் வந்து ஒரு பெந்த கோஸ்ட்டு, ஒரு லிட்டில் ஃப்ளவரு, ஆ ஸ்கூலு, ஆ ஹோலி கிராஸு, இது கிறிஸ்துவ ஸ்கூலு, அப்புறம் send Mary's,
Saint Mary Nirmala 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 ladies Nirmala.
ஏம்பா ஆ Nirmal ராணி, ஆ எல்லாமே இருக்கும். Saint Peter's, Saint Peter matriculation school, Saint Mary's, எல்லாம் எல்லா ஊர்லேயும் இருக்கும். உங்களுக்கு இருக்குல்ல என்ன ஒரு பேர்?
Patrick's.
Patrick, Saint Saint Patrick's, இப்படி எல்லா ஊர்லேயும் கிறிஸ்துவர்கள் இந்த ஸ்கூலை பிடிச்சிக்கிறாங்க.
Saint Patrick's.
என்ன ஸ்கூல்னால் எல்கேஜின்னு வந்துடுறாங்க. அந்த வயசுலேருந்தே அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துடலாம். நம்ம கூட பத்து வருஷம் நம்மகிட்ட வந்து காலையில் காலையில் சாயந்தரம் நம்ம தான் இருப்பாங்க. அறிவு அப்படியே கேன்சர் அவங்களே மாற்றி நம்ம இதை கொண்டு வந்துடலாம். ஈஸி வழி. ஆஸ்பத்திரி ஒரு வழி, சோதனையில் ஆழ்ந்தவனா கொண்டு போகிறது. புரிஞ்சுங்களா?
அப்படி மதம் மாற்றம் செய்யறதுக்கு வழியாக ஆக்கிட்டாங்க. அந்த காலத்தில் சூஃபியாக்கள் வந்து இஸ்லாத்தை பரப்புறதுக்கு இது ஒரு காரணமாக்கிட்டாங்க சூஃபியாக்கள். ஏன்னா வியாதிகளை ஷிஃபாவாக்குறது. பெரும் பெரும் சூஃபியாக்களுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஷிஃபா கொடுத்தே லாயிலா பக்கம் சேவை செஞ்சுருக்காங்க, கலிமாவின் சேவை செஞ்சுருக்காங்க. நம்முடைய திருச்சியில் அடங்கியிருக்காங்க தபிலி ஆலம் பாதுஷா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அரசனுடைய மகளுக்கு அர குழந்தையே இல்லை, துவா செஞ்சால் குழந்தை உண்டாச்சு, எல்லாத்தையும் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. நான் ஒரு பாதுஷா நாயகம், தஞ்சாவூர் மன்னர், அவர் பேர் என்ன பேர் என்னப்பா, அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. இது மோதி பார்த்தாங்க, அந்த வியாதி சிவ சூனியம் பிடிச்சி வச்சுருந்தாங்க யாரோ. அவர் ஷிஃபா வாங்கினாங்க எஜமா. அவர் தான் நாகூரே கொடுத்துட்டார் எஜமானுக்கு. அந்த மாதிரி பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாமே ஜி பெரிய பெரிய மன்னர்கள் முதல் ஷேகுமாருடைய துவாவை கொண்டு ஷிஃபா பெற்றுக்கொண்டனால அதை கொண்டு இஸ்லாத்தை பரப்பினாங்க அவங்க. இன்றைக்கி அதை கிறிஸ்துவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க துவாக்களை கொண்டு இஸ்லாத்தை பரப்பினாங்க, ஷிஃபாவை கொடுத்து. அந்த ஷிஃபாவை இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொண்டு அவர்கள் கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்கு காரணமாக பள்ளிக்கூடத்தையும் ஆஸ்பத்திரியும் வச்சுருக்காங்க, எங்கே பார்த்தாலும் ஏற்படுத்தியிருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ எஜமா சொன்னாங்களாம், உங்களை தேடி வரக்கூடியவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், இஸ்லாத்துமே நல்ல அபிப்பிராயம் உண்டாகும். அதனால் அதுக்காக நீங்கள் நான் இறைவனுக்காக தான் நேரத்தை ஒதுக்கிட்டேன்னு ஒதுக்கி போகிறாங்க, இதுவும் இறை சேவை தான். மக்களுக்கு நன்மை செய்வதும் அதுவும் ஒரு இறை சேவை தான் அப்படின்னு அவங்க ஷேഖனாயம் சொல்லி கொடுத்தாங்க. நல்ல அபிப்பிராயம் வர்றதுக்கு வாய்ப்பாக போயிடுது. எத்தனையோ ஊர்களில் இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா பள்ளிவாசலில் காலையில் ஃபஜ்ர் தோறு பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் வாசலில் ஏழை இந்து மக்கள் வரிசையை கட்டி நிற்பாங்க. ஏழை இந்து மக்கள்னு இல்லை, சில பேர் காரில் கூட வர்றாங்க, வந்து வரிசை கட்டி நிற்கிறாங்க. ஏங்க எத்தனையோ டாக்டருங்க இருக்காங்க இதே ஊரில், டாக்டர்கிட்ட போக வேண்டியதானேங்க அப்படின்னா, இல்லைங்க எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பள்ளிவாசலில் போய் பாடம் போட்டால் என் பிள்ளைக்கு சரியாக போயிடும். என்ன டாக்டர் போங்க சரியாக போகாது, டாக்டர்கிட்ட போனாலும் இவர் ஐயா பாடம் போட்டு ஊதுனா தான் சரியாக போகும் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா என்ன ஆச்சுன்னு கேட்டால் ஒரு முஸ்லீம் கூட நிற்க மாட்டேங்கிறேன். இதோ இந்த கூத்தம்பாளையம் இருக்குது, பாண்டி நகர், வரிசையாக முஸ்லீம் பள்ளிவாசலில் போய் பாருங்கள், எத்தனையோ வரிசையாக. யார் நிற்கிறா? நான் முஸ்லீம்ஸ் நிற்கிறாங்க. டாக்டரே வந்து நிற்கிறார். அது என்னவோங்க, இது ஓதி ஊதுனா சரியாக போயிடுது அப்படி. அந்த நம்பிக்கை எல்லாம் ஷிஃபா வாக்கிடுறான் அவங்களுக்கு. வரிசையாக நிற்கிதுங்க, வரிசையாக இப்படி கடைசி வரைக்கும் போய் பாருங்கள். எல்லா ஊர்லேயும், உங்கள் ஊர்லேயும் இருக்குல்ல, எல்லா ஊர்லேயும் இருக்காங்கல்ல, நான் முஸ்லீம்ஸ் வராங்கல்ல, போய் பள்ளிவாசலுக்கு வர்றாங்கல்ல, முஸ்லீம் வந்து நிற்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. அதனால அம்மா இவர் வந்து உஃப்னு தான் சரியாக போயிடுது, பல் விளக்குனாரா இல்லைவோ தெரியல, பீடி வேறு குடிச்சிருப்பார். இவர் உஃப்னு அந்த பீடி குடித்த நான் வாயில் உஃப்னு ஊதுனா அது வந்து அந்த கிருமி தொற்று, கிருமி நாசினி, கிருமி தொற்று ஏற்படும்.
அந்த காற்றின் மூலமாகவே வைரஸும் பாக்டீரியாக்களும் பரவி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு இவர் சொல்கிறார். அவங்க வந்து வரிசையில் நின்று பாய் உஃப்னு தான் சரியாக போயிடுது அப்படிங்கிறாங்க. நம்பிக்கை ஆகுது, சரியாக போகுது. அதனால திரும்ப அடுத்த நாள் வர்றாங்க. ஒருத்தரும் சரியாக போனால் அடுத்த நாள் வருவாங்களா? காசு வேறு கொடுக்குறாங்க, ஐம்பது ரூபா நூறுரூவா காசை கொடுத்துட்டு போகிறாங்க. பத்து இருபதோ எதோ தன்னால் முடிஞ்சளவு காசும் கொடுத்துட்டு போகிறாங்க. அனஞ்சவை. அதனால நல்ல அபிப்பிராயம் வளர்றதில்லை. இந்து முஸ்லீம் ஒற்றுமை ஏற்படுது, மக்கள் ஒற்றுமையாக வசிக்கிறதுக்கு ஒரு காரணமாகுது, மக்களுக்கு வந்து நல்ல அபிப்பிராயம் பரவுது. அதனால் நீங்கள் தாராளமாக அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. புரிஞ்சுங்களா? ஒவ்வொரு பள்ளிவாசலில் உள்ளவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்னென்னு கேட்டால், காலங்காத்தால குளிரில் வர்றாங்க, சில மகரிப் டைமில் வர்றாங்க, வந்து தெருவில் நிற்கிறாங்க. அதுவும் போக்குவரத்து இடைஞ்சல்ல பத்து பேர் பதினஞ்சு பேர் வரிசையாக தெருவில் நிற்கிறாங்க. இப்போ பள்ளிவாசலில் அவங்களுக்கு வரக்கூடியவர்களை கண்ணியப்படுத்தணும். ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் அவங்களை தேடி வர்றாங்க மாற்று மத சகோதரர்கள். அதனால் இஸ்லாத்துமே நல்ல அபிப்பிராயம் வருது, அவங்க வந்து முஸ்லீம் நல்ல நல்ல எண்ணம் வருது, ஒற்றுமை உண்டாகுது. அதனால் என்னன்னு கேட்டால், வரக்கூடிய உட்காரதுக்காக சீட்டு போட்டு கொடுக்கலாமா? டாக்டர் சீட்டு போட்ட மாதிரி காலையில் ஃபஜ்ர் தொட்டு வர்றாங்க, மகரிப் தொட்டு வர்றாங்க, அந்த டைம் வர்றாங்கல்ல. பள்ளிவாசல்லையோ பள்ளிவாசல் வாசல்லையோ ஒரு பத்து சேர் வாங்கி போடுங்க, என்ன குறைஞ்சி போயிடுது? பாடம் போட வரக்கூடியவள் அமருமிடம் அப்படின்னு எழுதி போட்டு போட்டால் எல்லாம் உட்காந்துக்கலாங்களே. ஒரு நிழல் போட்டு ஒரு கூரை போட்டு. ஏதோ ஒரு பள்ளிவாசலில் பார்த்தேன், ஆஹா சீட்டு போட்டு வச்சுருக்காங்க, ஆஹா கல்லிலே கட்டி விட்ருக்காங்க வரிசையாக. திருவண்ணாமலைன்னு நினைக்கிறேன், ரெண்டு பக்கமும் கட்டி விட்ருக்காங்க. ஜனங்க உட்காடுறாங்க, எல்லாம் ஃபுல்லாக உட்காந்துக்கிறாங்க. இன்னொரு பள்ளிவாசலையும் பார்த்தேன், நல்ல பெரிய பெரிய இடமா பிள்ளைங்களை விட்டு கூரை போட்டு கொடுத்து எல்லாத்தையும் உட்காரதுக்கு சேர் போட்டு வச்சுருக்காங்க, வரிசையாக உட்காந்துக்கிறாங்க. மொய் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. அரை மணி நேரம் வெயிட் வெயிட்டிங் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி காத்திருந்து ஓதி பார்த்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு கூரையை வச்சு வெயிலில் நிற்கிறாங்க. சில நேரங்களில் காலை குளிரில் நடுங்கி நிற்கிறாங்க. உள்ளே கூப்பிட்டு அவங்களுக்கு நல்லான ஒரு இடம் ஏற்படுத்தி கொடுத்து, ஒரு அறை ஏற்படுத்தி கொடுத்து, சேரை போட்டு உட்கார வச்சு ஓதி கொடுத்து போங்களேன். அப்படியாவது ஏற்பாடு செய்யலாம்ல. அவங்களை கண்ணியப்படுத்தின மாதிரி இருக்குமா இல்லையா? அணைஞ்சுங்களா? அது எல்லா மஸ்ஜிதுகளையும் செய்யணும். அதனால் இஸ்லாத்தின் மீது ஒரு பற்று உண்டாகுது. யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கோ எல்லாரும் செய்யுங்க. அந்த மாதிரி அவங்க நீங்கள் குழந்தைய வச்சுட்டு நிற்கிறாங்க. ஒரு அம்மா அப்பா குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் நிற்கிறாங்க. குழந்தை நடு குளிரில் நடுங்க, காய்ச்சலாக வேறு இருக்குது. எங்கள் டாக்டர்கிட்ட போல இல்லைங்க ஐயா ஓதுனா சரியாக போயிடுங்க அப்படின்னு நிற்கிது. காலங்கத்தால் அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு குளிரில் வந்து நின்று இப்போ அவங்கள உள்ளே கூப்பிட்டு தெருவில் நிற்க வைக்காமல் நம்ம உள்ளே கூப்பிட்டு அவங்க சேர் சேரை போட்டு உட்கார வச்சு தண்ணி கிண்ணி கொடுத்து கண்ணியப்படுத்தி இது சந்தோஷப்படுவாங்களா இல்லையா? அவங்க ஓதி பார்த்து நல்லபடியாக போயிட்டு வாங்கம்மான்னா திரும்ப வருவாங்க. மக்கள் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இல்லைன்னா ஆகிட்டு போனால் சரி நல்லா தான் போகுது, ஆனால் குளிரில் போய் வரிசையில் தெருவில் நிற்க வேண்டியிருக்கு, போக்குவரத்துலாம் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்க உள்ளே கூப்பிட்டு சந்தோஷப்படுத்தணும் அவங்கள, நம்ம தேடி வரக்கூடியவர்களை அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இப்போ பாபா ஃபரீது நாயத்துடைய ஷேக் சொன்னாங்க, உங்களுக்கு மார்க்க க அனுஷ்டானங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இதுவும் ஒரு இபாதத் தான். ஏன்னா குர்ஆன் தானே எழுதி கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஹதீஸ் தானே எழுதி கொடுக்குறீங்க. இதுவும் ஒரு மார்க்கத்தை மக்களுக்கு சொல்கிறது மாதிரி தான் ஆச்சு. இதுவும் ஒரு நற்பணி தான், கட்டாயம் செய்யுங்க. உங்களை கொண்டு அல்ல நாலு பேருக்கு ஒரு மன ஆறுதலை அல்லாஹ் தஆலா உண்டாக்கலாம். புரிஞ்சுங்களா? அதோட என்ன ஒரு சந்தோஷம், மன ஆறுதலை சில பேருக்கு உண்டாக்கிட்டோம்னு வச்சுங்களேன். நீ செய்யக்கூடிய நூறு இபாதத்தை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கிறானா இல்லையே கேரண்டி இல்லை. ஆனால் உன்னால் ஒருத்தர் சந்தோஷப்பட்டாங்கன்னா மனசு ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்கும் உங்களுக்கு. நேற்று ஒரு அம்மாட்ட பேசின ஒரு பத்து நிமிஷம், இந்த அம்மா ஆனந்த கண்ணீர் வெடித்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னம்மா தனியாக இருக்கீங்களே, ஃபோன் வந்துச்சு, தனியாக இருக்கீங்களே அம்மா கேட்டு. தனியாக தானே கொண்டு போய் போட போகிறாங்க கபரில், தனியாக இருந்தால் என்ன அப்படின்னாங்க. யாரும்மா அப்படி சொன்னா உங்களுக்கு? தனியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா பின்ன அப்படின்னு. நீங்கள் மூத்தா போன உடனே ரசூல்லா வருவாங்க, அவுலியாக்கள் வருவாங்க, உங்கள் வாப்பா அம்மாலாம் வந்துடுவாங்க, அவங்க அவங்க சொந்த சொந்தக்காரங்க எல்லாம் போனாங்க, தாத்தா பாட்டி அண்ணன் தம்பி பெரியத்தா சின்னம்மா பெரியம்மா எல்லாம் கூட்டம் கொடுத்துட்டு வந்து எல்லாம் விசாரணையெல்லாம் செய்வாங்களாம். இப்படி வருது ரிவாயத்துகளில் வருது. வந்து விசாரணை செய்வாங்க, யாரை பற்றி, அவங்கள பற்றி என்ன, இவங்களை பற்றி என்ன. முத்த பெற்ற ஒருத்தர் அவங்க தாத்தா அவங்க அத்தா மூத்த பத்து வருஷம் ஆச்சு. இவர் போனால் அஸ்ஸலாமு அலைக்கும் வாமா ராஜா, என் கண்ணு நல்லா இருக்கியா, உன் பிள்ளை நல்லா இருக்கா, உன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, யார் அவனும் பே பேரனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பேரனா பேரனுக்கு எத்தனை பேரன், அப்படியா மாஷா அல்லா, வா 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 அப்படின்னு சொல்லி எல்லாம் விசாரிப்பாங்க. அப்புறம் பெரிய பிள்ளை மாசமாக இருந்துச்சு, நான் வரும்போது ஒரு பிள்ளை பெற்றுச்சா, அதெல்லாம் பிள்ளை பெற்று அந்த பிள்ளைங்க கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படியா, சரி சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த தாத்தா வந்துடுவார். யார் இவங்க தாத்தா எல்லாம் எல்லாம் வந்து எல்லாம் விசாரணை போடுவோம், எல்லாம் விசாரிப்பாங்க. அந்த மாதிரி கூட்டம் கொடுத்துட புரிஞ்சுங்களா? அங்கே இங்கே விட ஜமாத்து பெருசு. ஏன்னா இங்கே இருக்க ஜமாத்தில் கொஞ்சம் பேர் தானே, மூத்தாபுரம் ஜமாத் தான் நிறையா. தாத்தா பாட்டி அவங்க அவங்க சொந்த பந்தம், பெரிய பெரிய சொந்த பந்தம், அப்பாடி பெரிய ஜமாத்தான் காத்துட்ருக்கு. புரிஞ்சுங்களா? அதனால் யாருமா சொன்னா மூத்தாப்பன் அடுத்த நிமிஷம் எல்லாம் வந்துடுவாங்க. நபிமார்கள், வலிமார்கள், அவுலியாக்கள், சித்திகள், ஷோதாக்கள் அவங்களும் வருவாங்க, கூட்டம் கூட்டமாக வருவாங்க. எல்லாம் எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்போ அங்கே ஜமாத்து பெருசு. ஆலமே ஷஹாதா விட ஆலமே பர்சக் பெருசு பாய், ரொம்ப பெருசு. அப்படியா சொல்கிறீங்க? ஆமாம். இன்னும் சொல்ல போனால் மௌத்துக்கு முன்னாடியே வந்துடுவாங்க. கண் மூடுவதற்கு முன்னாடியே, நம்ம உயிர் உடலை விட்டு பிரிவதற்கு முன்னாடியே அன்பியாக்கள் அவுலியாக்கள் எல்லாருமே ஆஜராயிடுறாங்க. பெரியவர்கள்லாம் முன்னாடியே வந்துடுறாங்க. எத்தனையோ பேர் மூத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? உயிர் பிரியறதுக்கு முன்னாடியே தான் எங்கள் அத்தா வந்துட்டாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க, தான் இவங்க வந்துட்டாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க, தான் எங்கள் பெரியத்தா வந்துட்டாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்கத்தா வாங்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க. எங்கள் ஷேഖநாத்துடைய அன்பு முரீத் அப்துல் சலாம் ஒருத்தர் லால்பேட்டைக்காரங்க வஃபாத்தாருக்கு முன்னாடி ஜி நல்லா பட்டுன்னு திடீர்னு படுத்து என் சர்க்கார் வந்துட்டாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சர்க்கார் வாங்க, உள்ளே வாங்க சர்க்கார், உள்ளே வாங்க உள்ளே வாங்க, என் சர்க்கார் எனக்கு கலிமா சொல்லி தராங்க, சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு அப்படியே உருவு போயிடுச்சு.
சர்க்காருடைய ஆஷிக் அப்துல் சலாம்னு பேர் அவருக்கு. வயசான ஒரு படுத்தபடிக்காக இருந்தார் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட. கடைசி மூத்து நேரத்தில் எந்திரிச்சு உட்காந்து இல்லை சொல்லிட்டு மூத்த போகிறார். ஏதோ சர்க்கார் வந்துட்டாங்க, சர்க்கார் வந்துட்டாங்க. அப்போ எத்தனையோ பேர் நீங்களும் கேள்விப்பட்டிருக்கோம் சொந்த பந்தங்களில், கடைசி டைமில் இவங்க வந்துட்டாங்க அவங்க வந்துட்டாங்கன்னு. மூத்துக்கு முன்னாடியே அல்லா தஆலா ஆஜராக்கிடுறான். சொர்க்கத்தையும் மூத்துக்கு முன்னாடி எல்லாம் காட்டிடுறாங்க. இவங்க நீ நீ இருக்கக்கூடிய இடம் இதுதான்ப்பா அப்படின்னு மகிழ்ச்சியாக போவாங்களாம். அது அவங்களுக்கு பெருசாகவே தெரியாது, மூத்தே ஒரு பெருசாக தெரியாது எல்லாருக்கும். அதனால் யாரும்மா சொன்னால் தனியாக இருப்போண்டு, இங்கே தான் தனியாக இருக்கும், அங்கே கூட்டம் கூட்டத்தோட பெருங்கூட்டம் காத்துட்ருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியா, நான் பயந்துக்கிட்டே இருந்தேன் தா, மூத்து வந்து தனியால் கிடப்போம், யாரும் துணைக்க வர மாட்டாங்களே, நடிச்சா வந்து பேய் வச்சுட்டு என்ன பண்ணுறது, கபர்ஸ்தானம் விட்டுட்டு போயிடுவாங்களே, கபர்ஸ்தானம் போய் தனியாக போட்டு போயிடுறாங்க, என்ன போய் இப்போ கபர்ஸ்தான் போய் பயமாக இருக்குது, தனியால் போட்டு போயிடுவாங்க அப்படின்னு. அப்போ மூத்துனா பயமாக இருந்துச்சு, இப்போ நீ சொல்கிறது கேட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பயமெல்லாம் போயிடுச்சுதா அப்படின்னு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க அவங்க. ஆனஞ்சா இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு நம்ம சொல்கிறதுனால சில துவாக்கள் சேர்ந்தா என்ன குறைஞ்சி போயிருக்குது, அதுவே அவருக்கு ஒரு பலம். ஆனஞ்சுங்களா? மதியானம் ஒரு அம்மா ஃபோன் போட்டு ரொம்ப பலகீனமாக இருக்குது, எந்திரிக்க முடியல அப்படின்னு, தண்ணி கொண்டா மோதி தரேன், என்னம்மா இப்படி சொல்கிறீங்க நீங்கள், இன்னும் நீங்கள் ஹஜ்ஜுக்கு போக வேண்டியிருக்கு, இது என்ன நீங்கள் நீங்கள் அல்லா தர பலம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க, பலம் நீங்களா, அல்லா கொடுக்குறது பலம் அது, அது துவா ஓதி கொடுத்து தண்ணி குடிங்க பாருங்கள் எப்படி ஆயிரும்னு அம்மா ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. பாதி வியாதி தீர்ந்து போயிருது அதுலேயே. அந்த அம்மாவுக்கு வயசு ஒரு எழுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கும். எங்கள் கூட உம்ராவுக்கு வந்தாங்க. நாங்கள்லாம் பேசிகிட்டே போகிறோம். அவர் மகன் நம்ம கூட வந்தாருங்க. இவங்க வயசானவங்க நடக்க முடியாது, வீட்டிலேயே பாத்ரூமும் கட்டல் தான் நடக்கிறாங்க. இப்போ உம்ரா கூட்டி போகிறோம், என்ன செய்யலாம், அங்கே போய் தள்ளு வண்டி பேசிக்கலாமான்னு போகிற வழியில் தள்ளு வண்டி வச்சுருக்காங்க. நூறு ரியால் கேட்டாங்க. இதில் வச்சு நாங்கள் ஏழு தவா சுற்ற வச்சு சை செய்ய வச்சு கொண்டு விட்ருவோம். ஏழு தவா ஒரு ஒரு உம்ரா முடிச்சு கொடுத்துருவோம், நூறு ரியால் வேணும். சரி இப்போ கொடுத்துட்றோம், நம்ம நாட்டு நம்ம நாட்டு காசுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு போகிறோம். அந்த மாதிரி எங்களுக்கு முன்னாடி போயிட்டுருக்குறாங்க, இன்னும் போயிட்டுருக்காங்க. சரி பார்ப்போம், உட்காந்துட்டாங்கன்னா அவர் பார்த்துக்கலாம் வண்டியை அப்படின்னு சொல்லி போனால் தவாஃபில் எங்களுக்கு முன்னாடி முடிக்கிறாங்க. சரி நாங்கள் உட்கா உட்காந்து உட்காந்தாலும் என்ன வணங்க வாங்க, இன்னும் ரெண்டு தான் வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வாங்க. அந்த அம்மா நாங்களாம் மொத்தம் நாலு உம்ரா வந்து இந்த அம்மா அஞ்சு உம்ரா செஞ்சாங்க. வயசு எழுபத்தஞ்சு. ப பலம் ஆன்மீக பலம் நல்லா கொடுத்துட்றான். என்னம்மா நீங்கள் எங்களுக்கு மட்டும் உம்ராவில் போய் ஓடுனீங்க, தவாஃபில் சையில் போனீங்க, உங்களுக்கு ஒன்றும் நடக்காது, எந்திரிங்க நீங்கள், அல்லா சைஃபா வாக்கிறோம் அப்படின்னு. அப்படியா சொல்கிற, நூற்றம்பது வயசு வாழ்வீங்க நீங்கள், ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அப்புறம் சில வார்த்தைகள் தான், ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆன்மீக பலத்தை உண்டாக்கிறோம். இப்போ அங்கே போய் காபத்துல்லாவில் பார்த்த உடனே நடக்காத நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
கிளவிலாம் நமக்கு முன்னாடி ஓடுது, எல்லாம் தங்கடி தங்கடின்னு ஓடுது. தவாஃபில் அங்கே நமக்கு முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாம். நாம தான் அங்கே போனால் கிழவனா போயிடுறோம். ஏன்னா நாம நம்மளாம் வாலிபர்கள், நம்மளாம் எத்தனை உம்ரா செய்யலாம் என்ன அப்படின்னு நினச்சி போகிறோம். அவங்க அல்லா நம்மளாம் முடியுமா முடியாது தெரியல ரப்பே, ஏதோ போகிற கட்டை ரெண்டு உம்ராவாச்சு செஞ்சு நம்பிச்சு அல்லான்ட்டு அல்லாஹ் நம்பி போகிறாங்க. நாம் நம்ம பலத்தை நம்பி போகிறோம். இவன் படுத்துக்கிறான், அந்த மாதிரி ஓடுது தங்கடி தங்கடி. ஏய் என்ன படுத்துக்கிட்டு எந்திரி எந்திரிங்குது, நம்மளே பார்த்துக்கிட்டு ஓடு ஓடு அப்படிங்குது. அல்லாஹ் நம்பி போகிறவங்கள அல்லா தஆலா வந்து அவன் செய்ய வைக்கிறான். தன் பலத்தை நம்பி போகிறவங்கள படுக்க வச்சிடறான் அல்லா ஜல்ல ஷானஹு தஆலா. அதனால் ஓதி பார்க்குறது நல்லது. உங்கள்கிட்ட யாரும் ஓதி பார்க்க சொன்னால் நான் ஈஸ்வரர்கள் துவாக்களை ஓதி பாருங்கள். அவங்க வீணாக போகாமல் மற்றவங்கள்ட்ட போகாமல் குஃபர்களில் போகாமல் காப்பாற்றுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். பாபா ஃபரீது நாயத்து வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெரிய படிப்புன்னு தெரியுதுன்னு சொல்ல வரேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.